மத்திய பட்ஜெட் ஏமாற்றம் தந்த நிலையில் பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என முதலமைச்சர் M K Stalin தெரிவித்துள்ளார். சென்னை குளத்தூர் தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இரத்த சுத்திகரிப்பு நிலையத்தை முதலமைச்சர் M K Stalin திறந்து வைத்தார். மேலும் பதினோரு கோடியே எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்தார். குளத்தூர் தொகுதியில் கட்டப்பட்டுள்ள மறுவாழ்வு மையம், நியாய விலைக்கடைகளை அவர் திறந்து வைத்தார். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்காதது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர், மத்திய பட்ஜெட் தமிழக மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது என்றும் வரும் தேர்தலில் பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்றும் கூறினார்.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம், எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இது.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
ஒரு நீண்ட கால திட்டமோ குறுகிய கால திட்டமோ கூட இல்லையே சார்.
இது.
முழுவா.